ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானே அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இரு நாடுகளுக்கு இடையிலான இந்த போர் நீண்ட நாட்களாக இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றது. போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த ஒரு அறிகுறியையும் காண முடியவில்லை. மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் உடனடியாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று கூறிய விடயம் கூட தோல்வி அடைந்திருக்கின்றது. நிலையில் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை துரிதப்படுத்தி இருக்கின்றது. பாரபட்சமின்றி கார்பெட் பாம்பிங் என்று சொல்வார்கள், அவ்வாறு தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அறுபது எழுபது வீதமான பகுதிகள் தரமட்டமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்னும் அங்கே இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக காசா நிலப்பரப்பில் தாக்குதல்கள் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக என்ன நிலைமை என்றதை முதலில் கூறுவீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் தொடர்ச்சியான தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் கூட ஓரளவு ஏதாவது ஒரு அதாவது மிகப்பெரிய ஒரு விரக்தி நிலையை அடைந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இதனை அவர்களால் அனுமதிக்க முடியவில்லை. என்று சொன்னால் தொடர்ச்சியாக இந்த உலக அரங்கில் வந்து மேற்குலகத்தின் மனிதாபிமானம், மனிதநேயம், மனித உரிமைகள் என்ற கோஷங்கள் எல்லாம் படிப்படியாக இல்லாது போய் கொண்டிருப்பதை அவர்கள் மெல்ல மெல்ல உணர்கிறார்கள். கிட்டத்தட்ட கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட பாடசாலையில் இருந்த அகதி முகாம்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் முப்பத்தி ஆறு பேருக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதுவரையில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. பெருமளவானவர்கள் காயமடைந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் மக்களில் பெரும்பாலானவர்கள் முழு ஒட்டுமொத்தம் என்றே கூறலாம், ஒட்டுமொத்தமானவர்கள் அகதி முகாம்களில் தான் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். யூஎன்டபிள்யூஆர்ஏ என்ற அமைப்பு வந்து, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் நிதி உதவி அமைப்பு வந்து அது ஒன்றை கூறியிருக்கின்றது. உக்ரைனில் எந்த இடம் கூட எந்த இடம் பாதுகாப்பானது அல்ல என்றுதான் கூறியிருக்கிறது. எங்கும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகின்றது. பாரபட்சமின்றி அங்கு நீங்கள் கூறியது போலதான் கார்பெட் பம்பிங்கை அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவால் கூட அதனை நிறுத்த முடியவில்லை. ஏனைய நாடுகள், இப்ப பிரித்தானியாவாக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், அவர்கள் கூட அதனை நிறுத்த முன்வரவில்லை. இந்த நாடுகள் இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றை யோசிக்கின்றது. அடுத்த அடுத்தடுத்த வாரங்களில் எல்லோருமாக கூடி இஸ்ரேல் மீதான ஒரு தடையை கொண்டு வரலாம் என்ற ஒரு நிலையை என்று கூட அவர்கள் சிந்திப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தொடர்ச்சியான போர் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது தற்போதைய உலக ஒழுங்கிலும் அந்த பொருளாதார ரீதியாக. இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேல் ஏதோ எந்த ஒரு நிலைமைக்கும் கட்டுப்படாத ஒரு நாடாக மாறிக்கொண்டு வருவதையும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லலாம். இப்ப ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லலாம். இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலுடனான தனது உறவுகளை உறவுகள் பாதிக்கப்படலாம் என்ற தொனியில் கூட பேசியிருக்கின்றது இந்த போர் தொடர் தொடர்பாக இருந்தார். இன்னும் ஐம்பத்தி நான்கு கைதிகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா தனது கைதியை ஹமாசுடன் பேசி அவர்களை விடு அவரை விடுவித்து கொண்டு சென்றிருக்கின்றது. ஆனால் இந்த ஐம்பத்தி நாலு பேரையும் காரணமாக வைத்து இஸ்ரேல் ஒரு முழு அளவிலான தாக்குதலை அங்கு தொடர்ந்து மேற்கொண்டு வந்து இருக்கின்றது.
கடந்த வாரம் பிரித்தானியாவில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இஸ்ரேலுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையிலான பொருளாதார ஒப்பந்தம் தொடர்பான விடயங்களை தற்காலிகமாக நிறுத்தி இருப்பதாகவும், இஸ்ரேலுடைய தூதுவரத்தினரை அழைத்து அங்கே நடக்கின்ற, அதாவது குறிப்பாக இஸ்ரேல் படு மோசமாக உணவு உரிமையை அந்த காசா நிலப்பரப்புக்குள் செல்ல விடாமல் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். இதனால் பிள்ளைகள் பசி பட்டினியில் வாடி எலும்பும் தோலுமாக இருப்பது போல் தெரிகின்ற என்ற விடயங்களை பிபிசி நிறுவனம் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இதே நேரத்தில் பெஞ்சமின் நெட்டன்யாஹு அவர்கள் இந்த செய்தியை கேட்டதும் பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் கூட இவ்வாறு குற்றச்சாட்டை முன்வைத்ததை இஸ்ரேலுடைய அதிபர் நெட்டன்யாஹு அவர்கள் உடனடியாக ஊடகத்துக்கு தெரிவிக்கும் பொழுது இஸ்ரேல் பிரித்தானியாவுடைய பிரதமர் Keir Starmer, Emmanuel Macron, France அதிபர் இமானுவேல் மெக்ரான் இன்னும் இரண்டு பேரை கூறி நீ இவர்கள் பிழையான பக்கத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்று அவர் குற்றம் சாட்டினார். அதாவது they're on the wrong side. கொலை செய்பவர்கள், குழந்தைகளை கொல்லுபவர்கள், குழந்தைகளை பாலியல் வன்முறை எடுப்பவர்கள், மர்டரர்ஸ் என்றெல்லாம் முந்தைய பார்த்தீர்கள் என்றால் அதிகமாக டெரரிஸ்ட் டெரரிஸ்ட் என்று சொல்லுவார்கள். அது இப்பொழுது கொஞ்சம் குறைந்து விட்டது. இப்ப வேற பாணியில் இவர்கள் பேச தொடங்கி இருக்கின்றார்கள். குழந்தைகளை பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்துபவர்கள், கொலை செய்பவர்கள் என்று சொல்லி அவர் கடும் கோபத்தோடு அவர் தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். இது என்ன, மேற்கத்திய நாடுகள் அமெரிக்காவை விட்டுவிட்டு ஏனைய மேற்கத்திய நாடுகளை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் அவர்களுடைய அணுகுமுறையில் ஒரு மாற்றம் வருவதை நீங்கள் அவதானிக்கிறீர்கள்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப ஜெர்மனின் பிரதி வெளிவிவகார அமைச்சர் கூறி கூறியிருக்கின்றார், உடனடியான ஒரு போர் நிறுத்தம் தேவை. பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறுவதற்கும் அங்குள்ள கள நிலைமைக்கும் கடுமையான வேறுபாடு. எனவே தான் மேற்குலக நாடுகள், உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெயினில வந்து இப்போது இருபது நாடுகள் இணைந்து ஒரு கூட்டம் ஒன்றை கூடியிருந்தார்கள் ஞாயிற்றுக்கிழமை. அது என்னென்று சொன்னால், அந்த இஸ்ரேல்ல ஒரு போர் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டு வருவதும் மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்வதும். இப்ப நீங்கள் கூறியது போல குழந்தைகளை பாலியல் வல்லுறவு வல்லுறவுக்கு உட்படுத்தியது, சுட்டது என்றது எல்லாத்தையும் பார்த்தால் ஆயிரத்தி இருநூறு பேர் தான் கொல்லப்பட்டார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம். ஆனால் இன்று வரை ஐம்பத்தி நாலாயிரம் பேர், அதில் பெருமளவான அறுபது வீதமானவர்கள் குழந்தைகளும் பெண்களுமாகத்தான் இருக்கிறார்கள். இஸ்ரேல் இராணுவத்தை பொறுத்தவரையில் இப்ப உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் Euro-Med human rights monitors group ஒன்று கூடியிருக்கின்றது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தாறு சிறுவர்கள் உணவும் உணவில்லாமல் மருந்தில்லாமல் இறந்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். உணவுக்காக காத்து நின்றவர்கள் கூட, இப்ப முள்ளிவாய்க்காலில் எவ்வாறு இடம்பெற்றதோ உணவுக்காக காத்து நின்றவர்கள் மீது எவ்வாறு குண்டுகளை வீசி கொன்றார்களோ அதே போலதான் அங்கும் உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது அந்த அதை நீங்கள் காணொலிகளில் பார்க்கலாம். அல் ஜசீராவை போட்டிருந்தது. அந்த உணவுக்காக காத்திருந்த அந்த இடம் எல்லாம் ஒரே இரத்த களரியாகத்தான் இருக்கின்றது. அதற்கு அதை கூட தாக்கி இருக்கிறார்கள். என்ன இந்த யூரோமெட் ஹியூமன் ரைட் மானிட்டர்ஸ் என்ன கூறுகிறார்கள் சொன்னால், கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது உணவு விநியோக நிலையங்கள், இருபத்தி ஒன்பது கம்யூனிட்டி கிச்சன் இவை இவை தாக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை இதுவரையிலும் தாக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப இப்ப கிட்டத்தட்ட நெத்தனியாவும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனான நிலைக்குத்தான் வந்திருக்கிறார், ஒரு விரக்தியான நிலைக்கு. என்னென்று சொன்னால், இந்த போரை அவர் எதற்காக ஆரம்பித்தாரோ அது முடியவில்லை. ஹிஸ்புல்லாக்களை அழித்ததாகவும் ஹிஸ்புல்லாக்கள் பலங்களை பலத்தை குறைத்ததாகவும் ஹமாஸின் பலத்தை குறைத்ததாகவும் எல்லாம் கூறினாலுமே அவரால் அந்த போரை மேற்கொண்டு நடத்த முடியவில்லை. பொருளாதாரமும் இஸ்ரேலின் பொருளாதாரமும் மிகப்பெரிய சீரழிவாகத்தான் இருக்கின்றது. இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் இது ஒரு அனைத்துலக ரீதியில் அவர்களுக்கான அவர்கள் இந்த தற்போதைய உலக ஒழுங்கில வந்து முஸ்லிம் நாடுகள் இதை தொடர்ச்சியாக இதனை பார்த்து கொண்டிருக்காதென்ற ஒரு எண்ணமும் அவர்களிடம் இருக்கின்றது. அப்ப ஏதோ ஒரு வகையில் இந்த போரை நிறுத்த வேண்டும். ஆனால் அதை நிறுத்துவதற்கான வல்லமையை இஸ்ரேலிடம் அவர்கள் இழந்து விட்டதாகத்தான் தெரிகின்றது. அதை மீளத்தக்க வைப்பதற்கு இவ்வாறான கியர் ஸ்டார்மர் கூறியது போல பொருளாதார அழுத்தங்கள், அதைத்தான் ஐரோப்பிய ஒன்றியமும் அடுத்தடுத்த வாரங்களில் இது தொடர்பாக காத்திரமான முடிவை எடுக்கணும் என்ற என்ற ஒரு ஒரு தொடர் கலந்த ஆலோசனைகளை மேற்கொள்ள இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது.
நீங்கள் ஸ்பெயின் இருபது நாடுகளை அழைத்து கூட்டம் ஒன்று நடத்தப் போகின்ற என்ற விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது, பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து வருகின்ற பதினேழாம் தேதி கூட்டம் ஒன்று நடத்த இருக்கின்றார்கள். இது தொடர்பாக கூறுவீர்களா, என்ன நிலைமை என்றதை?
ஓ உண்மையில் இந்த ஸ்பெயின் அதுல கூடுதலாக என்னென்று சொன்னால், ஸ்பெயினை பொறுத்தவரையில் சண்டே இடம்பெற்றது. அதுல அரப் அரப் லீக் நாடுகள் மற்றதும் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் இந்த நாடுகளை சேர்ந்த கிட்டத்தட்ட இருபது நாடுகள் ஞாயிற்றுக்கிழமை கூடி கூடியிருந்தார்கள். முதலில் உடனடியான போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லியும் ஐநூறு ட்ரக் ட்ரக் பார ஊர்திகளில் உணவுகள் தினமும் தேவைப்படுவதாக இருக்கிற இடத்தில் இஸ்ரேல் நூறு பார ஊர்திகளைத்தான் அனுமதிப்பதாகவும், அதிலும் பலவற்றை அவர்கள் களவாடுவதாகவும், அந்த பார ஊர்திகள் கொண்டு செல்லுவதற்கு முன்னரே பல பார ஊர்திகள் காணாமல் போவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். அதே சமயம் இப்போது பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து வருகிற பதினேழாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையின் நியூயார்க்கில் இருக்கின்ற தலைமையகத்தில் ஒரு ஹை லெவல் மீட்டிங் என்று தான் கூறு கூறப்படுகிறது. அதில் உயர்மட்ட அந்த கலந்துரையாடலில் இரண்டு தேசங்கள் என்றதை அங்கீகரிப்பதற்கான ஒரு முன்முயற்சியாகத்தான் இதனை இந்த நாடுகள் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. ஜெர்மனும் அதற்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் ஏதோ ஒரு வகையில் இப்போது தங்கள் போக்கை மாற்ற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அமெரிக்கா இதில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அது டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தது. அவர் ஒவ்வொரு நாளுக்கும் அவர் இந்த மூட்டை பொறுத்தது. அவர் இன்று என்ன சொல்கிறார், அடுத்த நாள் என்ன சொல்கிறார் என்றதை பொறுத்ததுதான் அவர் இந்த நிலைமை. ஆனால் இந்த இந்த உயர்மட்ட சந்திப்பு வந்து மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என்றும், அதில் கொண்டு வரப்படுகின்ற தீர்மானத்தின் மூலம் இரு தேசங்கள் என்றதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள இருப்பதாகவும் தான் கூறப்படுகிறது.
ஹிட்லருக்கும் பெஞ்சமின் நெட்டன்யாவுக்கும் இடையில் நிறைய அணுகுகின்ற முறை வந்து ஒரே மாதிரியாக இருக்கின்றது என்று சில அவதானிகள் கூறுகிறார்கள். அந்த செய்திகளை பார்க்கக்கூடிய அந்த இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்போ ஹிட்லரும் எந்த ஒரு விதிகளையும் மதிக்கவில்லை, உலகில் எந்த ஒரு விதிகளையும் மதிக்கவில்லை. அதற்கு அதே போலதான் நெத்தனியாவின்டையும் எந்த ஒரு விதிகளையும் அவர் மதிக்கவில்லை. மனிதாபிமான விதிகள், அதாவது அதாவது வெறும் ஒரு இரண்டு தசம் ரெண்டு மில்லியன் மக்கள் இருக்கின்ற அந்த பிரதேசத்தை அவ்வளவு மக்களையும் சேர்த்து, அதாவது ஹமாஸை அழிக்கிறேன் என்றதுக்காக அவ்வளவு மக்கள் மீதும் குண்டுகளை போட முடியாது. அதாவது தன்னிடம் இருக்கின்ற அத்தனை ஆயுதங்களையும் அந்த மக்கள் மீது பயன்படுத்துகிறார். அகதி முகாம்களாக இருக்கலாம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிட்லர் ஆட்சி காலத்தில் இருந்த போல கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்று கூறுவார்கள். அதே போலதான் இப்ப மேற்கு கரை பகுதி, மேற்கு கரை பகுதியில் கடந்த வாரம் கடந்த மாதம் ஜனவரி மாதம் அயன் வோல் என்ற ஒரு ஆபரேஷனை ஆரம்பித்திருந்தார்கள். அந்த அங்கு இருக்கிற ஜெயின் அகதி முகாம் என்றது மிகப்பெரிய ஒரு அகதி முகாம். அவர்கள் பல பல ஆண்டுகளாக அந்த அகதி முகாமில் தான் அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். அந்த அகதி முகாமை கூட வாசலில் மிகப்பெரிய ஒரு இரும்பு கேட்டை போட்டு மூடியிருக்கிறார்கள். அதற்கு அதனை பார்க்க சென்ற இருபது நாடுகளைச் சேர்ந்த தூதுவர்களுக்கு நோக்கி வானத்தை நோக்கி சுட்டிருக்கிறார்கள். அதை கூட பிரான்ஸ் கூட அதனை கூறியிருந்தது, அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொள் வெளிவார கொள்கைகளுக்கான பேச்சாளர் வந்து ஹஜா ஹலாஸ் கூட கூறியிருந்தார் என்னென்று சொன்னால், அந்த இஸ்ரேலின் அந்த நடவடிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது தொடர்பாக சுயாதீன விசாரணைகள் வேண்டும். ஆனால் எல்லோரும் கூறுகிறார்கள், இப்ப ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், எல்லா ஐரோப்பிய நாடுகள், பிரித்தானியாவாக இருக்கலாம், எல்லோரும் கூறுகிறார்கள் சுயாதீன விசாரணை தேவை, கண்டிக்கிறோம் என்று. ஆனால் யாரும் இதுவரை நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. இது மறுபலமாக ஒரு ஹிட்லரின் அதே பாணியில் நடை தற்போது முன்னகர்ந்து கொண்டு போகின்ற ஒருவரை இந்த நாடுகள் அனைத்தும் சேர்ந்து ஊக்குவிப்பதாகத்தான் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த நவீன உலகத்தில் கற்றுக்கொண்ட பாடமும் அதனூடாக கொண்டு வரப்பட்ட கட்டுப்பாடுகளுக்கும் என்ன நடந்தது?
அதுதான் உண்மை. அதாவது அந்த கட்டுப்பாடுகள் ஏன் கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், தங்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக கொண்டு வரப்பட்டது என்பதை இப்போது உலக நாடுகளுக்கு இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை வந்து போர் வந்து தெளிவாக காட்டியிருக்கு.
அப்படி என்றால் எப்பொழுதாவது தேவை வந்தால் இந்த கட்டுப்பாடுகள் ஒன்றை நாங்கள் கடைபிடிக்க தேவையில்லை, கொடூர தாக்குதலை நாங்கள் நடத்தலாம் என்பதை மேற்கத்திய நாடுகள் ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறார்களா?
கொள்கை உண்மைதான், அதனை கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். அது அது இப்ப ஈராக் போராக இருக்கலாம், லிபியாவின் மீதான போராக இருக்கலாம், சிரியா மீதான போராக இருக்கலாம், அது வெளிப்பட்டது. அதனையே ரஷ்யாவும் இப்போது உக்ரைன் மீது பயன்படுத்தியது, அதனையே இந்தியா இப்போது பாகிஸ்தான் மீதும் பயன்படுத்தியது. உண்மையில் பாகிஸ்தான் இன்னொரு நாடு என்று சொன்னால் இந்தியா ஐக்கிய நாடு சபையின் பாதுகாப்பு சபையில் அப்ரூவல் எடுத்திருக்க வேண்டும், அங்கு எடுத்ததாக இல்லை. அதே போலதான் இஸ்ரேலும் இப்போது ஈரான் மீதான தாக்குதலாக இருக்கலாம், அதே போலதான் ஈரானும் இஸ்ரேல் மீதான தாக்குதலாக இருக்கலாம். அந்த உலக ஒழுங்கு குழம்பி விட்டது. என்னென்று சொன்னால், முதலில் ஒரு சட்டத்தை போட்டால் அந்த சட்டம் போட்டவர்கள் அதனை மதிக்க வேண்டும், அப்போதுதான் மற்றவர்கள் பின்பற்றுவார்கள். அதாவது ஐக்கிய நாடு சபையின் மனித மனித உரிமைகள் ஆணைக்குழு என்றாலும், ஐக்கிய நாடு சபையின் அமைப்புகளாக இருந்தாலும், மன்னிப்பு சபையாக இருந்தாலும், இவர்கள் அனைத்தும் I M F ஆக இருந்தாலும், இவர்கள் அனைத்தும் மேற்குலகத்தின் ஒரு டூலாக தங்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டதுதான் இந்த நிலைமைக்கான காரணம். எனவேதான் இங்க கடந்த வாரம் ரஷ்யா வந்து அனைத்துலக மன்னிப்பு சபையை தடை செய்திருக்கின்றது. அதாவது ரஷ்யாவில் அந்த அனைத்துலக மன்னிப்பு சபை இயங்க முடியாத மாதிரி அதை தடை தடை செய்திருக்கின்றது. அதே போல ஹங்கேரியில் ஒரு வாக்கெடுப்பு நடைபெறுகின்றது. ஐசிசியில் இருந்து வெளியேறுவதற்கான வாக்கெடுப்பை அவர்கள் மக்களுடன் நடத்துகிறார்கள், அதிலிருந்து தாங்கள் வெளியேறுவதற்காக. அப்ப பல நாடுகளும் இப்போது இந்த அமைப்புகள் மீதான நம்பிக்கையை மெல்ல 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 இழந்து வருகின்றன.
இப்ப நீங்கள் இந்த விடயங்களை கூறும் பொழுது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, காசா மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்திய பொழுது, அதாவது அங்கே பதுங்கு குழி இருக்கலாம் என்று அதற்கு பங்க பாஸ்டர் குண்டுகள் பயன்படுத்தியதாக இப்ப நிபுணர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நாடுகள் இப்பொழுது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறும் பொழுது இதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பார்களா?
உண்மைதான், அங்கு பெருமளவான போர்க்குற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, பெருமளவான மனித உரிமை மீறல்கள் இடம்பெறுகின்றன. அது ஒரு இனப்படுகொலை என்பதையே பல நாடுகள் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. உண்மையில் இது தொடர்பாக அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஐசிசி கூட நெத்தனியாகு மீதும் அவரின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கலன் மீதும் பிடிவிராந்தை பிறப்பி பிறப்பித்திருக்கிறார்கள். இப்ப அல் அல் ஜசீரா ஒன்றை கூறியிருக்கின்றது, ஒரு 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 டாக்குமெண்ட்ரி அவர்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது அந்த இன படுகொலைக்கான ஆதாரங்கள் மெல்ல மெல்ல மறைந்து வருகின்றது. ஏன் அது மறைந்து வருகிறது என்றது, அதாவது அதனை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளையும் அதனை இல்லாது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு சார்பான நாடுகளும் செய்வதாகவும் கூறப்படு கூறப்படுகின்றது. ஆனால் பெருமளவான ஆதாரங்கள் கிடக்கின்றன. இப்ப நீங்கள் கூறியது போல பங்கபஸ்டர் குண்டுகளை பொறுத்தவரையில் அந்த குண்டுகள் வந்து ஆஹ் குண்டுகள் வந்து கொடுக்க கொடுத்தது வந்து மேற்குலக நாடுகள். இப்ப உதாரணமாக பார்த்தா அமெரிக்கா கொடுத்திருக்கின்றது. இப்ப அண்மையில் இந்த வாரம் கூட பிரித்தானியாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவரை நேர்காணல் ஸ்கை தொலைக்காட்சி நேர்காணல் கண்ட போது அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இஸ்ரேல் போரிடுகிறது ஹமாசுடன், ஆனால் இந்த இனப்படுகொலையில் பிரித்தானியாவுக்கும் தற்போதைய அரசுக்கும் பங்கிருக்கின்றது என்பதை அவர் அவர் கூறியிருக்கின்றார். அதே போலதான் அமெரிக்காவில் இருக்கின்ற வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் கொண்ட குழு ஒன்று இந்த இனப்படுகொலையில் அமெரிக்காவுக்கு பங்கிருப்பது என்பதற்கான வழக்குகளை தொடர்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக கூறப்படுகிறது. இது அதாவது இஸ்ரேல் மட்டும் இந்த இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை, அதற்கான இந்த ஆயுதங்களை வழங்கியது, தொழில்நுட்பங்களை வழங்கியது என்று சொல்லி அதற்கான ஊக்குவிப்புகளை வழங்கியதாக மேற்குலகம் மீதும் தான் இந்த குற்றச்சாட்டுகள் இப்போது முன்வைக்கப்படுகின்றன.
வந்து ஆதாரங்கள் வந்து என்ன பிரயோசனம்? யாரை யாரை தண்டிப்பார்கள்?
உண்மைதான், அதுதான்.
உங்களுக்கு தெரியும், ஐந்து நாடுகள் இருக்கின்றது, அவர்கள் உடனடியாக வந்து வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துவார்கள். அப்ப இதில் என்ன இழுத்தடித்து நீத்து போக வைப்பதற்கும் ஏனையவர்களை ஏமாற்றுவதற்கான விடயமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். கூறிக்கொண்டிருக்கும் பொழுது நான் நினைக்கிறேன் பலர் கூறுகிறார், எவ்வாறு இந்த நாடுகள், அதாவது வகுப்பெடுக்கும் இந்த நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எந்த ஒரு வகையிலும் செயல்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்ப நீ நெட்டன்யாகு அவர்களுடைய திட்டத்தை பார்த்தால் காசாவை தரமட்டமாக்குவதும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதும் ஒரு திட்டவட்டமான ஒரு முடிவாக இருக்கின்றது. இங்கே இரு தேசங்களாக வருவதற்கு எவ்வளவு சாத்தியம் இருக்கிறது? டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு எவ்வளவு சாத்தியம் இருக்கிறது?
ஏனென்று சொன்னால் பெருமளவான நாடுகள் அதற்கான அதி ஆதரவுகளை வழங்கி இருக்கின்றன. இப்போ ஐரோப்பிய ஒன்றியமும் கூறுகிறது, பிரித்தானியாவும் கூறுகிறது, எல்லோரும் கூறுகிறார்கள். அது சரி, உண்மையில் அது வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். இப்ப எங்கள் தமிழர் பிரச்சனை என்றது வேறு. அங்கு வந்து எந்த ஒரு நாடும் ஒரு சிறிய நாடு, எத்தியோப்பியா அல்லது சூடான், இப்படியான ஒரு நாட்டை கூட எங்களால் திருப்பி எங்களுக்கான ஆதரவை கொண்டு வர முடியவில்லை. அது வேறு முடியாது. ஆனால் இங்கு அப்படி இல்லை நிலைமை. ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையில் பார்வையாளராக அதற்குரிய அந்தஸ்து இருக்கின்றது பலஸ்தீனத்துக்கு. அப்ப இரு தேசங்கள் என்றதை கொண்டு வருவதில் பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் அதற்கு மேற்குலக நாடுகள் குறிப்பாக அமெரிக்கா இந்த நடவடிக்கை தான் இதில் முக்கியமானது. இப்ப சீனாவை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், சீனா இதற்கு இதில் வலுவாகத்தான் நிற்கின்றது. அண்மையில் கூட சீனா வந்து அதாவது ட்ரம்ப் மத்திய கிழக்கில் பயணத்தை மேற்கொண்ட அதே சமயம் சீனாவின் விமானங்கள் காசா பகுதியில் உணவுப் பொருட்களை போட்டிருக்க போட்டிருந்தன. சீனாவின் காக்கோ விமானம் அங்கு உணவை போடும்போது அதற்கு பாதுகாப்பாக சீனாவின் J twenty J ten C ரக தாக்குதல் விமானங்களும் சென்றிருந்தன. அப்ப சவுத் அதாவது தென் தெற்கு மண்டல நாடுகளாக இருக்கலாம், ஏனைய மேற்குலக நாடுகளிலும் ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், பல நாடுகள் இதற்கான ஆதரவை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அதை வலுவாக அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒற்றுமையாக செயற்படுவார்களா என்பதில் தான் அது தங்கி இருக்கின்றது.
சார், இப்ப வெளிநாடுகள் தொடர்பாக நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவர்களுடைய இரட்டை போக்கை. இஸ்ரேலில் இருக்கின்ற இஸ்ரேலியர்கள் நெட்டன்யாகுடைய அணுகுமுறைக்கு முழு ஆதரவையும் வழங்குவதாக தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது கோட்டபா ராஜபக்ஷாவுக்கு எதிராக நாடு முழுவதும் திரண்டார்கள். ஏன் இஸ்ரேலிய மக்கள் உண்மையாக நெட்டன்யாகு அவர்கள் செய்கின்றது அட்டூழியம், அந்த கொடூரமான இந்த இனப்படுகொலை நடத்துவதை அப்படி என்றால் அவர்களும் ஆதரிக்கிறார்கள் என்றுதான் சிலர் கூறுகிறார். நீங்கள் ஆதரிக்கவில்லை என்றால் நீங்கள் வெளிப்படையாக வெளியே வந்து உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பீர்கள். ஆனால் இஸ்ரேலியர்கள் அங்கே அவ்வாறு நடத்தவில்லை, ஒரு சிறிய தொகைதானே தங்களுடைய எதிர்ப்பை காட்டுகிறார்கள். அவர்களும் இந்த போர் குற்றத்தில் கூட்டாக பயணிக்கிறார்களா?
உண்மைதான். ஏனென்றால் இனவாதத்தால் வளர்க்கப்பட்டவர்கள். இப்ப நீங்கள் கூறியது போல கோத்தபாய ராஜபக்சாவுக்கு எதிராக ஒன்றாக திரண்டவர்கள் தமிழர் மீதான இனப்படுகொலைக்காக இல்லை, அது அவர்களுடைய பொருளாதார பிரச்சனைக்காக திரண்டார்கள். இப்போது கோத்தபாயா அங்கு போய் நிக்க இருக்கின்றார். கோத்தபாயா மீது இப்போது வெளிநாடுகளில் இருந்து ஏதாவது போர்க்குற்றத்தை கொண்டு வரட்டும் பார்ப்போம், அவ்வளவு சிங்களவர்களும் கோத்தபாயாக்கு ஆதரவாக திரளுவார்கள்.
பட்ட
ஏனென்று சொன்னால் அந்த மனநிலையில் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள், இனவாதத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா இஸ்ரேலிலும் அதே போன்றுதான். அவர்களுக்கு அதிகாரம், ஒரு அரச தலைவருக்கு இருக்கிற அதிகாரம் ஒரு சாதாரண சிப்பாய்க்கும் இருக்கிறது. பலஸ்தீனர்கள் மீதான தாக்குதலுக்கோ என்னவோ களவெடுக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கொலை செய்யலாம், பாலியல் துன்பத்தை மேற்கொள்ளலாம், யாரும் அங்கு தண்டிக்கப்பட மாட்டார்கள். இது அங்கு எழுதப்படாத சட்டமாகத்தான் இருக்கின்றது.
இதுதான் ஜனநாயக உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
உண்மைதான். எனவேதான் மனிதாபிமான அமைப்புகள் கூட கூறுகிறது, அஞ்சூறு லொரி போ போன இடத்துல முன்னூறு போனதாக இஸ்ரேல் கூறுகிறது, நூறு தான் அங்கு போனதாக மனிதாபிமான மனிதாபிமான அமைப்புகள் கூறுகின்றன. இருநூறு லொரியும் எங்கே என்று சொன்னால் இவர்கள் களவெடுத்துக் கொண்டு சென்று விட்டார்கள். யாரும் கொள்ளை அடிக்கலாம். ஏன் சிறுவர்கள் கூட, இஸ்ரேலிய சிறுவர்கள் கூட அந்த உணவுகளை வெளியே கொட்டி விட்டு அதை தீ மூட்டுகிறார்கள், அதில் நின்று அதை காலால் மிதித்து அதனை இல்லாத செய்கிற அவ்வாறான ஒரு மனநிலைக்கு காட்டு மிராண்டிகளாகத்தான் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு அதனை மேற்குலக நாடுகளும் ஊக்குவித்து
நஞ்சூட்டி வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய வெளிப்பாடு. அதாவது
இலங்கையில் எவ்வாறு சிங்களவர்களுக்கு நஞ்சூட்டப்பட்டதோ, சிங்கள மக்களுக்கு நஞ்சூட்டப்பட்டதோ, அதே போன்ற ஒரு அதாவது நஞ்சூட்டப்பட்ட ஒரு இனமாகத்தான் இருக்கு.
ம். ஒன்று மட்டும் இவர்கள் புரிய வேண்டும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று சொல்லும் அந்த சொற்பதத்தில் நம்பிக்கை இருக்கவில்லை. ஆனால் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதே அதை கர்மா என்று சொல்லுவார்கள், அது பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது நிச்சயமாக, ஏனென்றால் உலகத்தை ஏமாற்றி கொண்டு இந்த மேற்கத்திய நாடுகள் இவ்வாறு நடந்து கொண்டு நிம்மதியாக இருக்க முடியாது. எங்கேயோ ஒரு இடத்தில் இயற்கை அதற்கான பதில் அடி கொடுக்கும் என்று பலர் கூறுவதை நான் கேட்டிருக்கின்றேன். எங்களுடைய நேயர்கள் கூட அடிக்கடி இந்த வானொலியில் வந்து கூறுவதையும் கேட்டிருக்கின்றேன். அந்த விடயத்தை கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைய இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் மருசோர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.